புலிகள் அமைப்பு அழிக்கப்பட்டாலும் அதன் அலைகள் இன்னும் ஓயவில்லை. மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் இன்று வரை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர நாமல் ராஜபக்ச அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கின்றார். புலிகள் அமைப்பு அழிக்கப்பட்டாலும் அதன் அலைகள் இன்னும் ஓயவில்லை. இன்று வரை முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரான திஸ்ஸ குட்டியாராச்சி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நாமல் ராஜபக்சவின் வெற்றிக்காக கிரியாலையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். கடந்த காலத்தில் காலி முகத்திடலில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தின் போது அலரி மாளிகைக்குள் வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நாங்கள் திருகோணமலை கடற்படை முகாமுக்கு கொண்டு சென்று அவரை காப்பாற்றியிருந்தோம். இன்று வரை அவரை கொலை செய்வதற்கான சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. புலிகள் அமைப்பு அழிக்கப்பட்டாலும் அதன் அலை இன்னும் ஓயவில்லை. தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியானதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு அவரை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றுவார்கள். அதற்கு பிறகாக அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அதாவது அவர் இதிலே இரண்டு விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒன்று, அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தான் எதிர்வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறுவார் என்கின்ற அடிப்படையில் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இன்னொரு கருத்தை கூறியிருக்கின்றார், அவர் அவ்வாறு வெற்றி பெற்றிடக் கூடாது, அவர் வெற்றி பெற்றால் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கே ஆபத்து என்கின்ற அடிப்படையில் சிங்கள மக்கள் மத்தியிலே பேசியிருக்கின்றார். ஆகவே புலிகள் அமைப்பை அளித்த ஒரு தலைவரின் உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வெற்றி பெற்று மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பை எல்லாம் நீக்கி அவரை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றி விடுவார். அதன் பின்னர் அவருக்கு என்ன வேண்டும் என்றால் நடக்கலாம். அப்படி ஒரு நிலை வந்துடக்கூடாது. அதற்கு அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வெற்றி பெற்றிடக்கூடாது என்கின்ற அடிப்படையிலான கருத்தாகவே இந்த கருத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. மற்றொரு கருத்து, தங்களுக்கான வாக்கை பெறுவதற்காக, அதாவது நாளை நாமல் ராஜபக்ச தோற்றால் அல்லது பொதுஜன பெரமுனவின் பங்களிப்பு இல்லாமல் ஒரு அரசாங்கம் அமையுமாக இருந்தால் அது நாளை ராஜபக்ச குடும்பத்திற்கு ஆபத்தாக மாறும். புலிகள் அமைப்பு இன்னுமே இருக்கின்றது, புலிகள் அமைப்பின் அலைகள் இன்று வரை இருக்கின்றது. ஆகவே இந்த புலி பூச்சாண்டியை காட்டி ஒரு கொஞ்சம் வாக்குகளையாவது நாங்கள் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக கூறப்பட்ட கருத்தாகவும் இந்த கருத்தை பார்க்கலாம். ஆகவே தென்னிலங்கை மக்கள் மத்தியில் இந்த இனவாதத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு, இந்த புலி பூச்சாண்டியை மீண்டும் கொண்டு வருவதற்கு பொதுஜன பெரமுனவை சேர்ந்த அரசியல்வாதிகள் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. காரணம், மக்கள் தற்பொழுது மாற்று அரசியலில் இருக்கின்றார்கள். அதாவது பொருளாதார ரீதியாக இந்த நாட்டை யார் வலுப்படுத்துவார்கள், ஊழலற்ற ஒரு ஆட்சியை யார் கொடுப்பார்கள் என்கின்ற சிந்தனையிலே எண்ணத்திலே சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள். அதனால் தற்பொழுது இவ்வாறான செயற்பாடுகள் எல்லாம் நடக்க இருக்கின்ற தேர்தலில் பிரதிபலிக்காது. இருந்தாலும் அவர்கள் தங்களால் இயன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ச அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு தேர்தல் பரப்புரை கூட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் அவர்களையும் சந்தித்து பேசியிருந்தார். சுமார் பதினைந்து நிமிடங்கள் இவ்வாறு அவர் சந்தித்து பேசியதாக கூறப்படுகின்றது. என்ன பேசினோம் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்காக அவர் இவ்வாறு யாழ்ப்பாணம் வந்த நிலையிலே அங்கு பரப்புரை கூட்டங்களிலும் மக்கள் சந்திப்புகளிலும் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.